ஏ கோவிந்த, நாம செஞ்ச பூஜை புனஸ்காரம் எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. உன் மாமன் ராம்கோல உன் வேலைக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்துருக்கான். அடகு நகையை மீட்கணுமா, பேங்க்ல லெட்டர் வந்திருக்குப்பா. உனக்கு தான் வேலை கிடைக்க போகுதுல்ல.
ம்
விவசாய லோன் டியூவை மாசா மாசம் நீயே கட்டிடுவல.
கண்டிப்பாமா, குரு பயிற்சி சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுதுமா. வேலை கிடைக்கிறது கன்ஃபார்ம் தான்.
அப்ப நான் பேங்க்குக்கு போய் நகையை மீட்டிட்டு வந்துடுறேன்.
இப்படி பேச இவனாலதான் முடியும்.
இன்னொரு விஷயம், நாளைக்கு உங்க மாமாவும் எம்டியும் கல்கத்தா போறாங்க. சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள போய் அவங்கள பார்த்தாதான் வேலை நிச்சயம்.
சரிம்மா, அப்போ ஆ இனி பத்து மணிக்கு தான் ராகுகாலம், அதுக்கு முன்னாடியே கிளம்பிடுறேன். அப்படின்னா ராத்திரிக்குள்ளேயே போய் சேர்ந்துருவோம்மா.
நான் போய் பேங்க் வேலையை முடிச்சிடுறேன்.
நீங்க போங்கம்மா, நீங்க வேணா பாருங்களேன், கூடி சீக்கிரம் அந்த கம்பெனில மேனேஜர் ஆக போறேன்.
இந்த வாய் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. பேசிட்டாலும் முதல்ல போய் சேரத்துக்கு உண்டான வழியை பாப்பனா, அதுக்கு முன்னால மேனேஜர் ஆகுறானா மேனேஜர்.
அம்மாக்கு எப்பயுமே டவுட் தான். சில்லி மம்மி ஏண்டா பாண்டி. இப்ப காலைல ஏழு மணி ஆகுது, நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள அரியலூர் போயிட முடியாது.
போயிடலாம் போயிடலாம். அண்ணா, எனக்கு ஒரு டவுட்டு. உனக்கு எத்தனை தடவை வெட்டினாலும் வலிக்கவே வலிக்காதா?
நாய மொத்த மாமாவுக்கு போனை போடும்.
ஐயோ அம்மா, ஐயோ அந்த ரேடியோ செட்டு போனா நானே ஓடிடுறேன்.
டேய், காதுல வச்சு பேசுறதுக்கு பதிலா ஸ்பீக்கர்ல பேசுறேன். மாமா, நான் கோவிந்த் பேசுறேன்.
ம் சொல்லுப்பா கோவிந்து.
ஆ நான் கிளம்பிட்டே இருக்கேன் மாமா.
ஆ கிளம்புறியா? லேட் ஆயிராம நாங்கள் கல்கத்தா கிளம்புறக்குள்ள வந்து சேர்ந்துரு.
ஆ
சீக்கிரம் வரப்பாரு, புரிஞ்சா?
ஆ சரி மாமா, நான் வந்துடுறேன்.
ட்ரெயினில் தானே வர்ற?
இல்லை, இப்போவே பத்து மணிக்கு பஸ்ஸில் கிளம்பி வந்துடுறேன்.
பஸ்ஸா? பஸ்ஸுனா ரொம்ப அலைச்சலாச்சேப்பா. நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு டயம் இருக்கு.
அது சரி மாமா, நாளைக்கு அஷ்டமி, அதான் இன்னைக்கே கிளம்பலாம்னு.
சரி சரி, அது நல்லது தான். அப்புறம் மறக்காம நாளைக்கு வரும்போது அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் கொண்டு வந்துரு.
ஐயோ மாமா, சர்டிஃபிகேட்ஸ்லாம் லோன் பர்பஸ்க்காக பேங்க்ல இருக்கு.
ஆ அப்படியா? சரி, நீ வரும்போது ஜெராக்ஸ் கொண்டு வா, எம்டிகிட்ட பேசிக்கலாம்.
ஜெராக்ஸ் காப்பியா?
இன்டர்வியூ என்னாச்சுடா?
பழக்கம் போலதான் போச்சு.
எத்தனை இன்டர்வியூக்கு போனாலும் இப்படியே சொதப்பிட்டு இருக்கே. ஆண்டவா, இவனை காப்பாத்து.
டே, நீ சொன்னதும் ஆண்டவன் பேங்க் மூலமா காப்பாத்துறான் போல. ஹலோ,
ஹலோ, இது கோவிந்த் தானே?
எஸ் கோவிந்த் here.
நீங்க பிசினஸ் லோனுக்கு அப்ளை பண்ணிருந்தீங்கல்ல, உங்களுக்கு செவன் லேக்ஸ் அப்ரூவல் ஆயிருக்குங்க.
ஆமாங்க. வாவ், எப்போ கிடைக்குங்க? ஆ செவன் லேக்ஸ் சாங்ஷன் ஆயிருக்காங்க.
நீங்க நேர்ல வாங்க.
ஆ நான் வந்துடுங்க, நான் வந்துடுங்க.
இவனுக்கு வேலை கொடுக்கலன்னா என்னடா, நான் ஆகிறேன்டா பிசினஸ் மேன். நான் பிசினஸ் மேன் ஆகிறேன்.
மச்சி, உன் ஃபைல்டா.
டேய் விடுறா, அது வெறும் ஜெராக்ஸ் காப்பி தானடா. I am a business man. File போச்சு.
லைஃபே போச்சு.
என்ன சத்தத்தையே காணா? காப்பி இருக்கா இல்லையா?
இருக்குமாமா இருக்குமா, நான் நான் கொண்டு வந்துடுறேன் மாமா.
சீக்கிரம் சர்டிஃபிகேட் காப்பியோட வந்து சேரு, சரியா?
டேய் ஒன்று பண்ணலாம், பேசாம பேங்க்குக்கு போய் ஒரிஜினல்ஸ் கேட்டு வாங்கி ஜெராக்ஸ் எடுத்துட வேண்டியதுதான்.